சினிமா துறையில் பிரபல நடிகராக thalapathy vijay காணப்படுகின்றார். இவர் தான் நடிக்கும் படங்களுக்கு 250 கோடி வரை சம்பளம் வாங்கும் நடிகராகவும் திகழ்கின்றார். அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சித் தலைவராகவும் காணப்படுகின்றார். அரசியல் ரீதியாகவும் சினிமா ரீதியாகவும் விஜய் பிரபலமாக காணப்பட்டாலும் சமீப காலமாகவே சர்ச்சைகளில் சிக்கி வருகின்றார். அதன்படி கீர்த்தி சுரேஷ், திரிஷா என இருவருடனும் பல கிசுகிசு தகவல்களும் வெளியாகி இருந்தது. அதிலும் சமீபத்தில் கீர்த்தி சுரேஷின் திருமணத்தின் போது நடிகர் விஜய் திரிஷாவுடன் தனியாக காரில் சென்றதும், கீர்த்தியின் திருமணத்தின் போது அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படமும் இணையதளத்தில் பேசுபொருளாக காணப்பட்டது. இந்த நிலையில் நடிகர் விஜய் விளம்பர பைத்தியம் என்றும் ஒருபோதும் அவர் MGR ஆக முடியாது என்றும் பிரபலம் ஒருவர் கொடுத்த பேட்டி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதன்படி அவர் கூறுகின்ற போது, நடிகர் விஜயின் வீட்டிற்கு சென்றால் அங்கு குடிப்பதற்கு தண்ணீர் கூட இருக்காது. சமீபத்தில் 2 பெண்கள் விஜய் காசு தருவார் என்று சென்றிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சியது. விஜய் ஒன்றும் MGR கிடையாது. விஜயின் வீட்டு கதவு எப்போதுமே பூட்டித்தான் இருக்கும். அவர் வெளியிலேயே வரமாட்டார். ஆனால் MGR சுமார் 150 பேருக்கு தினமும் சாப்பாடு கொடுப்பார். யார் வந்தாலும் சாப்பிட்டு போகும்படிதான் சொல்லுவார். அவருடைய இடத்திற்கு ஒருபோதும் விஜய் வர முடியாது என்று தெரிவித்திருந்தார்.